முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கைது செய்யப்பட்டு 400 ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என்று ஃபீல்டு மார்ஷல் பொன்சேகா தெரிவித்துள்ளார். கடந்த 2010ஆம் ஆண்டு ஆட்சி காலத்தின் போது நடந்த கடுமையான ஊழல்கள் காரணமாக மஹிந்தவை இவ்வாறு கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்றும் சரத் பொன்சேகா குறிப்பிட்டார். நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், சீனாவிற்கு 2010ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச மேற்கொண்ட பயணத்தின் போது 65 பேர் ஸ்ரீலங்கன் விமான சேவை விமானத்தில் அதிகாரப்பூர்வமாக அழைத்து செல்லப்பட்டனர். ரணில் விக்ரமசிங்க விடயத்தில் அரசாங்கம் நடந்து கொண்ட முறையை நான் வரவேற்கிறேன். ரணில் விக்ரமசிங்க செய்தது சரி என்று நான் கூறவில்லை. அவரது நிலையை பார்க்க எனக்கு வருத்தமாக இருக்கிறது. அவர்தான் என்னை அரசியலுக்கு கொண்டு வந்தவர். ஆனால் இந்த வழக்கில் அந்த அரசாங்கம் அமைத்த முன்னுதாரணத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த முன்னுதாரணத்தின் அடிப்படையில் மஹிந்த ராஜபக்ச போன்றவருக்கு சுமார் 400 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட வேண்டும். என்னுடைய நெருங்கிய கூட்டாளிகளாக இருந்தவர்கள் என்பதால் ஜெனரல்கள், பிரிகேடியர்கள், மேயர்கள் மற்றும் கேணல்கள் உட்பட 35 மூத்த ராணுவ அதிகாரிகளை ஓய்வூதியம் இல்லாமல் ராணுவ சேவையிலிருந்து மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் வெளியேற்றியது என குறிப்பிட்டுள்ளார்.